இந்த மாநாடு எதற்காகன்றதை கொஞ்சம் விரிவுபடுத்துங்க.
லட்சிய ஜனநாயக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ் என் பேர். மாநாடு வந்து தாய்மொழிக்கான மாநாடு. இது வந்து வரகிற புதுவையில் இருக்கிற மற்றும் தமிழகம் சார்ந்த அனைத்து பகுதிகளுக்கான தாய்மொழிக்கான மாநாடு. லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பாக ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்களின் தலைமையில் இந்த மாநாடு வந்து பெரிய அளவில் நடைபெறுகிறது.
ஐயா, எத்தனை பேர் வருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எங்கள் இது பார்த்தோன்னா மாநில நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள்லாம் சேர்ந்து குறைஞ்சது நாங்கள் வந்து ஒரு 15,000க்கு மேல் கண்டிப்பாக வந்து வருவாங்கன்ற ஒரு கருத்து கணிப்பு இங்கே இருக்குது. அதற்கு மேல் தான் இங்கே வருன்ற ஒரு, ஏன்னா வந்து ஏற்கனவே பார்க்கும்போது கட்சி வந்து எழுச்சியான ஒரு கட்சி தான் நம்மளுது. அப்போ பார்க்க கிராமப்புறம் நகர் பகுதியிலேருந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதேமாதிரி பார்க்க அரியாங்குப்பம், மணவெளி சட்டமன்றம் வந்து அருகே இருக்கிறதால அங்கேருந்து மக்கள் வந்து அதிக பேர் வருவாங்க. டவுனில் இருக்கிற மக்கள் எல்லாருமே அதிக பேர் வந்து இந்த விழாவில் வந்து கலந்து கொள்வார்ன்றது, மாநாட்டில் வந்து கலந்து கொள்வார் நேரத்தில் நாம் தெரிவிச்சுக்கிறோம்.
அப்போ குறைந்தபட்சம் 15,000 பேர் உங்களோட நிர்வாகிகளே வருவாங்க, அதுக்கு மேற்பட்டு தான் பொதுமக்கள் வருவாங்க.
இங்கே உறுப்பினர்களே வந்து 75,000 பேர்கிட்ட இருக்கிறாங்க. அவங்களே குறைஞ்சி பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு 15,000 பேர்கிட்ட அவங்களே வருவாங்க. பொதுமக்கள் வந்து அதிக பேர் வருவாங்கன்ற ஒரு கருத்து கணிப்பே இருக்கிறது. அதால் எங்கள் மாநில நிர்வாகிகளும் தொகுதி நிர்வாகிகளும் மற்ற இளைஞர் அணி, மாணவர் அணி, மகிழா அணி இவங்கெல்லாம் சேர்ந்து அனைத்து தரப்பில் மக்கள்கிட்டையும் பேசியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஒரு வந்து இந்த மாநாட்டை வந்து ஒரு எழுச்சியான மாநாடாக மாற்றணும், புதுவையின் வரலாற்றிலே இந்த மாநாடு வந்து சிறப்பாக இருக்கணும், இது வந்து சிறந்த ஒரு அரசியல் மாநாடாக இருக்க வேண்டும் என்று எங்களோட கட்சி நிர்வாகிகளும் எல்லாரும் சேர்ந்து இந்த மாநாட்டை வந்து தரமாக உருவாக்க வேண்டும். ஒரே நோக்கம்தான் எங்களுது. எங்கள் கட்சி தலைவர் அவர் கரத்தை வந்து வலுப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கம். அதேமாரி வந்து பார்த்தோன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற இந்த அரசியல் வந்து சூழ்நிலை சரியில்லை, அந்த காரணத்தை மாற்ற வேண்டும், மக்கள் வந்து எது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்று பிரித்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த மாநாடு. இது வந்து இளைஞரின் வளர்ச்சி இருக்கிறது, கல்வி இருக்கிறது, வேலைவாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெண்களின் பாதுகாப்பு பற்றி பேச போகிறோம். இந்த பாண்டிச்சேரி வந்து எவ்வளோ ஒரு புண்ணிய பூமி. இது வந்து வந்து பார்த்தோன்னா ஆன்மீக பூமி நம்ம பூமி. அந்த பூமியை வந்து கலாச்சாரங்களால் தவறுகளால் சீர்கேட்டாலும் மாறினதை நம்ம தாய்மொழியை மெயினாக வச்சு இந்த அரசியல் மாநாட்டை நாங்கள் பெருசாக நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடு வந்து உண்மையாக பார்க்கும்போது மகளிர், இளைஞர்கள், மற்ற மூத்த குடிமக்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு. இதில் வந்து நிறைய கருத்துக்கள் வந்து தலைவர் பேச போகிறாரு. இது வந்து நம்ம வந்து தாய்மொழின்றது அவர் வந்து நம்ம மேலே இருக்கிற பற்று. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பலதரப்பட்ட மொழிகள் நம்ம பேசுகிறோம். குறைஞ்சி பார்த்தா நம்ம மாநிலத்தில் ஒரு 14-15 மொழிக்கு மேலே பேசுகிற மொழியே இல்லை. இது வந்து தமிழ் மொழி மட்டும் இல்லை, ஃப்ரெஞ்சு இருக்கலாம், மலையாளம் இருக்கலாம், தெலுங்கு இருக்கலாம், கன்னடம் இருக்கலாம், எல்லா மொழி சார்ந்த ஒரு மாநாடு தான் இது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு 21ஆம் தேதி அன்று உலக தாய்மொழிக்கான தினம்ன்றதால இது வந்து மாநாட்டுக்கு ஒரு சிறப்பு ஒரு அம்சமாக இந்த மாநாடு இருக்கும். அந்த இதில் வந்து எங்கள் தலைவர் வந்து ஜோ சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு எழுச்சியான தலைவர். அதுவுமே இளைஞர்களுக்கு வந்து பெரிய வழிகாட்டியாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெண்களின் பாதுகாப்பு பற்றி நிறையா பேசியிருக்கிறோம் நாங்கள், அவங்களுக்காக நிறையா போராடி இருக்கிறோம். அதேமாரி வேலைவாய்ப்பு இல்லை இளைஞர்களுக்காக வேலைவாய்ப்பை உருவாக்குற வகையில் நிறைய விஷயங்களை வந்து எங்கள் தலைவர் செஞ்சுருக்கிறார். அதேமாரி பார்க்கும்போது பாண்டிச்சேரியில் வந்து கல்விக்காக நிறையா உதவி பண்ணியிருக்கிறாரு, குழந்தைகளுக்காக நிறைய உதவி பண்ணியிருக்கிறாரு, மகளிருக்காக நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து எந்த ஒரு அரசியல் தவிர்த்து நிறைய சேவைகள் செஞ்சுருக்காரு. அது ஃபஸ்ட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். அவரை புரிஞ்சு நிறைய பேர் இந்த சூழ்நிலை வருவாங்கன்ற ஒரு எங்களுக்கு ஒரு கருத்து கணிப்பே இருக்குது. இவர் வந்து ஒரு தேசம் போற்றுக்கின்ற ஒரு பெரிய தலைவர். அதை வந்து இங்கே வந்து நிறைய பேர் மறைக்கலாம். ஆனால் ஏற்றுக்கொண்ட புதுவை மக்கள் ஏற்றுக்கொன்ற விரும்புகின்ற ஒரே தலைவர் பார்த்தோன்னா ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் மட்டும்தான். இந்த மாநாடு வந்து புதுவை மக்கள் பெரிய எழுச்சியோடு இருப்பாங்கன்று இந்த நேரத்தை நான் கூறிக்கொள்கிறேன்.
இங்கே இந்த மாநாட்டில் வேறு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க? வர மக்களுக்கு வேறு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க?
சரி, இங்கே வந்து பெண்களுக்கான பெண்கள் ஆண்கள் அவங்களுக்கு கழிவறைகள், அது இல்லாமல் குடிநீர் வசதிகள், அவங்க வந்து பாதுகாப்பாக வர்றதுக்கான வாலண்டியர்ஸ் நிறைய பேர் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதேமாரி பார்க்கும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு மிக முக்கியன்றது எங்கள் தலைவர் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறார். அவங்களுக்கு வந்து இங்கே வந்து அவங்க வீடு செல்கிற வரையிலும் அவங்களுக்கு பாதுகாப்பு நம்ம தான் இருக்கணும். அதுக்காக வந்து நிறைய பாதுகாவலர் நாங்களும் இது பண்ணியிருக்கோம். போலீஸை வந்து பெரிய இதுவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து முக்கியமாக எங்களுக்கு வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்க. டிராஃபிக்லாம் எப்படி இருக்கு தவிர்த்து மக்களை எப்படி உள்ளே கொண்டு வரணும் அதெல்லாம் எங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி மருத்துவ ஆலோசகர்கள் இருக்கிறாங்க, மருத்துவ அதிகாரிகளும் இருந்து மொத்தம் ஆம்புலன்ஸ் மட்டுமே ஒரு 10 ஆம்புலன்ஸ் கிட்டே எங்கள் இது பண்ணிக்கிறோம். மருத்துவ குழு வந்து பார்த்தோன்னா ஒரு 20 பேருக்கு மேலே மருத்துவர் இருக்கிறாங்க, செவிலியர் வந்து வர்றாங்க. இதே மருத்துவம் வந்து தரமாக இருக்கும். அதேமாரி மெயினாக வந்து இப்போ வயதானவர்கள் வர வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். இளைஞர்கள் வந்து பாதுகாப்பாக வாகனத்தை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பு வகையில் பெண்கள் பவுன்சரும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி எதுவும் தவறுகள் நடக்காத அளவுக்கு எல்லாமே பாதுகாப்பாக நடக்க வேண்டும். அதுமாரி பாதுகாப்பு கேமராக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம் எல்லாருக்குமே. அது வந்து தெளிவாக இது பண்ணியிருக்கிறோம் நாங்கள் விஷயத்தை.
உங்களோட மாநாடு வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள்.